الحمد لله. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في شان حبيبه تعليما تكبيرا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وما توفيق إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இமாம் பெருமக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக நம் மீதும் நம் குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அருளும் ரஹ்மத்தும் என்றும் குறைவில்லாமல் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. அல்லாஹு தாலா உலகத்துல எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ கூட்டம் கூட்டப்படுது. அந்த எல்லா கூட்டத்தை விட சிறந்த கூட்டம் எதுன்னு சொன்னா, எந்த இடத்துல அல்லாஹ் நினைவு கூறப்படுதோ அதுதான் சிறந்த கூட்டம். இன்னும் அந்த கூட்டத்துல மலக்குமார்கள் வருகை தருகிறார்கள். அந்த கூட்ட முடிவுல மலக்குமார்கள் நம்மளெல்லாம் பார்த்து, அல்லாஹ் தாலா உங்க எல்லா பாவத்தையும் மன்னிச்சுட்டான், இன்னும் உங்க பாவங்கள் எல்லாம் நன்மைகளாக மாற்றப்பட்டுச்சு அப்படின்னு சுப செய்தி சொல்லி அனுப்புறாங்க. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த கூட்டத்துல அல்லாஹ் நமக்கு ஒன்று சேர்த்திருக்கின்றான். இன்னும் உலகத்துல எத்தனையோ இடங்கள் இருக்குது. எல்லா இடத்தை விட அல்லாஹ்க்கு பிடிச்ச இடம் எதுன்னு சொன்னா அவனுடைய இல்லம்தான், பைத்துல்லான்னு சொல்லக்கூடிய இந்த பள்ளிவாசல். அப்படிப்பட்ட ஒரு பள்ளிவாசல் அல்லாஹ் நம்ம அமர சேர்ந்திருக்கின்றான். இது அல்லாஹ் செய்த மாபெரும் கிருபை. ஆக இந்த லைலத்துல் கதிர் இரவு பிறை 27, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றைப்படை இரவுல லைலத்துல் இரவு தேட சொல்லியிருக்கிறாங்க. நான் எந்த அடிப்படையில நம்ம 27ல லைலத்துல் கதிர்னு லைலத்துல் கதிர் 27 அப்படின்னு நம்ம கொண்டாடணும்னு சொன்னா, சில சஹாபாக்கள் வாயிலாக அறிவிக்கப்பட்டது சஹியான ஹதீஸ். உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, லைலத்துல் கதிர் நிச்சயமாக ரமலான்ல கடைசி 10ல இருக்குது, அதுவும் ஒற்றைப்படையில இருக்குது, அதுவும் பிறை 27 தான் லைலத்துல் கதிர் இரவு என்பதாக உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. யார் இந்த உபை இப்னு காப் அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ் சொல்லியிருக்கிறாங்க, நீங்க குரானை கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா 4 சஹாபாக்கள் பேரை சொல்லி இந்த 4 சஹாபாக்கள்கிட்ட யாருன்னா ஒத்துட்ட குரானை கத்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த 4 பேர்ல ஒரு நபர் தான் உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு. அவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்ததான் உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க இல்மு எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, ஒரு சபையில சல்லல்லாஹு கேக்குறாங்க, குரான்ல மொத்தம் 6666 ஆயத்து இருக்கு இல்லையா, அந்த 6666 ஆயத்திலும் ஒரே ஒரு ஆயத்து எல்லா ஆயத்தை விட சிறந்த ஆயத்து, எல்லாருக்கும் பெரிய சிகரம் அதுதான், அந்த ஆயத்து தெரியுமான்னு சஹாபாக்கள் சல்லாசன் கேட்கறாங்க. எல்லா சஹாபாக்களும் மௌனம் காக்குறாங்க. ஆனா ஒரு சஹாபி மட்டும் ஏஞ்சி நாயுமே நான் சொல்லவா அப்படின்னு. அந்த சஹாபி பேர் தான் உபை பின் காப் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க சொல்றாங்க, நாயுமே குரான்ல எல்லா ஆயத்தை விட சிறந்த ஆயத்து எதுன்னு சொன்னா ஆயத்துல் குர்சின்னு சொல்லக்கூடிய அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அப்படின்னு தொடங்குவோம் இல்லையா, அந்த ஆயத்து தான் நாயுமே சிறந்த ஆயத்துன்னு சொன்னாங்க. உடனே இதை கேட்ட சல்லாசன் சந்தோஷப்பட்டு ரெண்டு தோல்லையும் உனக்கு அல்லாஹ் இல்முல பரக்கத் செய்யட்டும் என்பதாக துவா செஞ்சாங்க. அப்படிப்பட்ட இல்முல சிறந்த குரானை கத்துக்கலாம் ஆசைப்பட்டா இவங்கள்ட்ட கத்துக்கன்னு சொன்ன அப்படிப்பட்ட அந்த சஹாபி தான் உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க சொல்றாங்க, இந்த ரமலான் லைலத்துல் கத்ர் இரவு பிறை 27 தான் என்பதாக உறுதியா சொல்றாங்க. ஆக இது பேரு இந்த மாதிரி நிறைய ஹதீஸ் இருக்குது, உங்களுக்கு விளங்குறதுக்காகவே இந்த ஹதீஸ் சொல்றேன். ரமலான் பிறை இரவை தான் லைலத்துல் கத்ர் இரவு என்பதாக உபை இப்னு காப் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இரவுல அல்லாஹ் நம்ம அமர செஞ்சிருக்கின்றான். இந்த இரவுல அப்படி என்ன விசேஷம் சொன்னா, அல்லாஹ் நம்ம கேட்கறது எல்லாத்தையும் கொடுக்குறான். அல்லாஹ் நம்ம எதை கேட்கிறோமோ எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுக்குறான். ஏன் அல்லாஹ் நமக்கு தேவையை வச்சிருக்கிறான்? நம்ம ஏன் கேட்கிற மாதிரி அல்லாஹ் சூழ்நிலை ஏற்படுத்திருக்கான்னு சொன்னா இது அல்லாஹ்வுடைய நாட்டம். நம்ம கேட்கணும். ஒருவேளை இன்கேஸ் நம்ம எல்லாருமே அல்லாட்ட கேட்க தேவையில்ல, நமக்கு கரெக்டா சாப்பாடு வந்துடும், கரெக்டா ட்ரெஸ் வந்துடும், கரெக்டா காசு வந்துடும், எல்லாமே வீடு, எல்லாத்துக்கும் வீடு இருக்கு, எல்லாத்துக்கும் காரு, எல்லாத்துக்கும் மொபைல், எல்லாத்துக்கும் அல்லாஹ் எல்லாத்தையும் நிரப்பமா கொடுத்துட்டான்னு சொன்னா அல்லாஹ் நம்ம மறந்துடுவோம். அல்லாஹ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறான்னு நம்ம ஞாபகமே வராது. நமக்கு எல்லாமே கிடைச்சி போச்சு, நமக்கு எதுக்கு அல்லாஹ் அப்படின்னு நிலைமைக்கு வந்துடும். அதனால அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தேவையாக கடைசி வரைக்கும் வச்சிருப்பான். எவ்வளவு பணம் வந்தாலும் எவ்வளவு வசதி வந்தாலும் உங்களுக்கு தேவையாகி அல்லாஹ் வச்சிருப்பான். இது அல்லாஹ்வுடைய நாட்டம். அதுதான். ஒரு மிருகத்தை, ஒரு தாவரத்தை எடுத்துக்கணும்னு சொன்னா, ஒரு மரமோ செடியோ கொடியோ ஏதாவது எடுத்துங்க, அதோட தேவைன்னு பார்த்தா ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 3-4 தேவை தான் இருக்கும். ஒரு நல்ல மண்ணு வேணும், சூரிய ஒளி வேணும், தண்ணி வேணும், காற்று, இந்த 4 தான். ஒரு அதிகபட்ச ஒரு தாவரத்தோட ஒரு தேவை என்னன்னு சொன்னா இந்த 4 தான். மண்ணு, காத்து, சூரிய ஒளி, தண்ணி. இந்த 4 இருந்தா போதும், சாட்டிஸ்பேக்ஷன் ஃபுல்ஃபில் ஆயிடும். அது வாழ்க்கை நிறைவே ஆயிடும். நிறைய செடியை விதையை போட்டு செடியாகி மரமாகி வாழ்ந்து முடிச்சிடும். ஒரு மரத்தோட தேவையே அதுதான். மொத்தமே 4 தான். ஒரு மிருகம் எடுத்துங்க, அதுக்கு 3 தேவை தான். எந்த மிருகமா எடுத்துங்க 3 தேவைதான். ஒண்ணு, நல்ல குளிருக்கும் மழையும் தாங்க கூட ஒரு இருப்பிடம், ஒரு குகையோ ஒரு கூடோ ஏதாவது இருப்பிடம். ரெண்டாவது, கொஞ்சம் பசித்தா கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் தண்ணி. இதுதான் ஒரு மிருகத்தோட ஒட்டு மொத்த ஆயுள் தேவையே 3 தான். தண்ணி, இருப்பிடம், சாப்பாடு, இந்த 3 தான். அது அல்லானா மனுஷனுக்கு அப்படி கிடையாது, நிறைய தேவை வச்சிருக்காங்க அல்லாஹ். உதாரணத்துக்கு காலைல எந்திரிக்கிறோம், சாப்பிடணும்னு வைங்களா, தோசை சாப்பிட்றோம், இல்லை இட்லி சாப்பிடணும்னு வைங்களா, அந்த தோசைக்கு மாவு தேவை, மாவுக்கு அரிசி தேவை, உளுந்து தேவை, தண்ணி தேவை, அதை அரைக்க கிரைண்டர் தேவை, அதுக்கு கரண்ட் தேவை. இப்படி சரி தோசை சுட்டோம், அந்த தோசைக்கு சட்னி தேவை, அந்த சட்னிக்கு உடச்சக்கடலை தேவை, இஞ்சி தேவை, பச்சை மிளகா தேவை, இப்படி தேவை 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 போயிட்டே இருக்கும். சரி சட்னி செஞ்சாச்சு, அந்த சட்னி எடுத்து வலிக்கிறதுக்கு ஒரு கிண்ணம் தேவை, ஸ்பூனு தேவை, இப்படி தேவை போயிட்டே இருக்கும். தேவை முடியவே முடியாது. ஒரு காலைல நாஸ்தா மட்டும் சொல்றேன். சரி வெளியில போனோம்னு சொன்னா பைக்கு தேவை, அந்த பைக்கு பெட்ரோல் தேவை, பெட்ரோலுக்கு பணம் தேவை, இப்படி எல்லாமே தேவைதான். லாங்ல போனோம்னு சொன்னா காரு தேவை, இன்னும் லாங்ல போனா ட்ரெயின் தேவை, இல்ல ஸ்பீடா போனா ஃபிளைட் தேவை. இப்படி தேவை தேவை தேவைதான், தேவை முடியவே முடியாது. மனுஷன் நல்லா அப்படிதான் வச்சிருக்கிறான். எப்பயுமே நீ தேவையோடு தான் இருக்கணும், அப்பதான் உங்க என் ஞாபகம் வரும் அப்படின்னு நல்லா சொல்றான். தேவையே இல்லைன்னு சொன்னா நல்லா மறந்துருமே. நமக்கு எதுவுமே தேவையில்லை, எல்லாமே இருக்கு. எப்படின்னா ஆள் இருக்காங்க, என்ன செய்யறாங்க, பணம் இருக்கு, காசு இருக்கு, ஏடிஎம் மிஷின் சொருனா காசு வரப்போகுது. அல்லாஹ் தேவையில்லை. அல்லாஹ் நீங்க மறக்க கூடாதுன்னா அல்லாஹ் இப்படி உங்களுக்கு தேவையாவே வச்சிருக்காங்க. கடைசி வரைக்கும் நீங்க தேவைதான் என்கிட்ட தான் கேட்கணும், வேற யார்ட்டையும் கேட்கக்கூடாது. அல்லாஹ்வோட நாட்டமே அதுதான். எந்த தேவையா இருந்தாலும் நீ என்கிட்ட தான் கேட்கணும், வேற எவன்ட்டையும் கேட்கக்கூடாது. அல்லாஹ்வோட நாட்டம் அதுதான். சலாசம் அதுக்கு தான் பிறப்பதுக்கு முன்பாகவே தந்தையை வஃபாத்தாக்க வச்சான். பிறந்த கொஞ்சம் 6 மாசத்து தாய் வஃபாத்தானாங்க. ஏன் தெரியுமா? சல்லாசம் யார்ட்டையும் கேட்கக்கூடாது, தாய் தந்தை போய் கேட்கக்கூடாதுக்காக தான் ஸ்ட்ரெயிட்டா அல்லாஹ் நீ என்கிட்ட தான் கேட்கணும். சல்லாசமுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அப்படிதான் வச்சான். எந்த தேவையான நாயுமே நீங்க ஏன்ட்ட கேளுங்க, தாய் தந்தை இல்லாம ஆக்கிறது காரணம் அதுதான் என்பதாக உலமாக்கள் சொல்லுவாங்க. இப்படி மனுஷனுக்கு தேவை நின்றுகிட்டே போவோம். அந்த நின்றது காரணம் தெரியுமா? நீங்க என்கிட்ட தான் கேட்கணும். அடியான் அப்து அடியான் நான் என்ன சொல்றேன், நகனு அக்ரபு இலஹி மின் ஹபிலில் வரீத், அடியானே உன் உயிர் நரம்புக்கு சமீபத்துல பக்கத்துல நான் இருக்கிறேன். இதா சாலக இபாதி அன்னி இன்னி கரீப், ஏதாவது கேளுங்க, நான் பக்கத்துல இன்னி கரீபுன், நீங்க எதை கேட்டாலும் சரி. இதா சாலக இபாதி, என் அடியான் ஏதாவது கேட்கறான், இன்னி நிச்சயமாக நான் கரீபுன் சமீபத்துல இருக்கிறேன், நான் நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன். எதுவுமே பாரபட்சமே கிடையாது. ஒருத்தன் போய் ஒரு 10,000 கேட்கணும்னு கொடுப்பான், அதே 10 இன்னொரு 2-3 நாள் 10,000 10ல இன்னொரு 5,000 கூட கொடுத்துருவான். இன்னொரு ஒரு மாசம் போய் கேளுங்க, உனக்கு இதே வேலைடா அப்படின்னு சொல்லுவான். அல்லது போன் பண்ணா நான் இல்லைன்னு சொல்லு, போன் நான் இல்லைன்னு சொல்லு, வேற மனைவி குழந்தை போன் எடுத்து, ஏன்னா இவன் கேட்டுக்கிட்டே தான் இருப்பான். ஒரு 2 தடவை 3 தடவை கொடுப்பான், அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டான். கொடுக்குற நோய் இருந்தா கூட கொடுக்க மாட்டான். ஏன்னா மனுஷனோட இயல்பே அதுதான். ஆனா அல்லாஹ் அப்படி கிடையாது. நீங்க கேட்க கேட்க கொடுத்துட்டே இருப்பான், இன்னும் கேட்க மாட்டான். கேட்க கேட்க சந்தோஷப்படுறவன் அல்லாஹ், கேட்க கேட்க வருத்தப்படுறவன், துன்பப்படுத்துறவன், இவன் முசீபத் பிடிச்சவன் சொல்றவன் மனுஷன். நீங்க மனுஷன் கேட்டுட்டே இருந்தா அவன் தொல்லை, இவன் தொல்லடா இம்சடா அப்படின்னு சொல்லுவான். ஆனா அல்லாஹ் அப்படி கிடையாது. கேட்டுட்டே இருந்தா இவன் என் அப்துடா கேட்கறான்டா கொடுப்பா கூட கொடுத்துட்டே இருப்பான்ல, அவனுக்கு பேர் தான் அல்லாஹ். அல்லாஹ்ட்ட கெஞ்சி கேளுங்க, கொஞ்சி கேளுங்க, அல்லாஹ் கொடுப்பான், நிச்சயமா கொடுப்பான். அல்லாஹ் சில பேர்த்துக்கு சில தேவையை வச்சிருப்பான், நமக்கு அது தெரியாது. அல்லாஹ் கொடுக்கலையே கொடுக்கலையேன்னா அதுக்கு ஒரு காரணம் வச்சிருப்பான், பின்னாடி நமக்கு அது தெரியவே தெரியாது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எகிப்துல இருந்தாங்க. மிகப்பெரிய மூசா அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய அரசன் ஃபிரௌன் தெரியுமா? அவனோட வளர்ப்பு புள்ளதான் மூசா. எல்லா தேவையும் மூசாக்கு கிடைச்சிடும். அரசனோட புள்ளைன்னா சும்மாவா? நாட்டே ஆண்ட அரசன். அவன் சொன்ன வார்த்தை தான், நான் தான் அல்லாஹ். மூசா ஃபிரௌன் சொன்ன கூட வார்த்தை, மூசா ஃபிரௌன் சொல்றானா நான் தான் அல்லாஹ், ஆனா ரப்புன்றான் எல்லாத்தையும். 40 வருஷம் கழிச்சு திரும்ப சொல்றானா, நான் உலகத்துல அப்படி இப்படி தேடி அலசி பார்த்தேன், எல்லா ரப்புக்கும் கடவுள், எல்லா ரப்புக்கும் பெரிய கடவுள் நான் தான்ட்டான். ஆனா அல்லாஹு அக்பர், அதாவது எல்லா கடவுளுக்கும் பெரியவன் நான் தான் சொல்லிட்டான். அப்படிப்பட்டவனோட வளர்ப்பு மகன் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். எல்லா தேவையும் நிறைவேறிடும். ஆனா சில காரணத்துக்காக வேண்டி எகிப்துல பஜாருக்கு போறாங்க, ரெண்டு பேர் சண்டை போட்டுருக்காங்க. ஏன்பா சண்டை போற அப்படின்னு சொல்லி குத்துனாங்க. வகச மூசா வ கலா அலைஹி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் குத்து குத்துனாங்க. வகச மூசா, மூசா ஒரு குத்து குத்துனாங்க, வ கலா அலைஹி, அவன் சாப்டர் முடிச்சிட்டாங்க, செத்தே போயிட்டான். அவன் ஒரு அடியில செத்து போயிட்டான். நம்ம நினைப்போம், ஏன்டா அவ்வளவு பெரிய மூசாவை போய் இப்படி அல்லாஹ் கொலகாரன் ஆக்கிட்டானே அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ கூட இருக்கவங்க சொல்றாங்க, மூசா இங்கிருந்து போயிட்டு அவன் பெரிய கோத்தத்தை சார்ந்தவன், அவனை படைப்பட்டான் வந்து அவங்களை சாவடிச்சாங்க போன. மூசா ஓடுறாங்க ஓடுறாங்க, எங்க போறாங்க, கால் போன போக்குல போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மூசா ஓடிக்கிட்டே இருக்கிறாங்களா. ஏன் மூசா நபி தானே அவரு, ஏன் நபி ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம சம்பவத்தை நான் சொல்றேன். ஒரு நபி ஆக்கிற அல்ல நாடனவர் ஏன் இப்படி ஓட வைக்கிறான், நமக்குள்ள தேவை. இது அப்படியே இருக்கட்டும். மதீன் அப்படி நகர்ல ஷுஹைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அப்படின்னு ஒரு நபி இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதுக்கு வேண்டிய சம்பவத்தை சொல்றேன், சம்பவம் நம்ம நோக்கம் கிடையாது, உங்களுக்கு புரியுதுக்கு வேண்டி சொல்றேன். ஷுஹைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு நபி இருக்கிறாங்க. வயசாகி போச்சு, கண்ணு தெரியல. அவங்க ரெண்டு பெண் பிள்ளைங்கள் இருக்காங்க. அப்போ ஷுஹைப் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் என் பெண் பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளையா கொடுன்னு துவா செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துக்கு இப்ப இப்படி இப்படி வருவோம். இப்ப எகிப்து நகர் இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க, வந்துக்கினே இருக்கிறாங்க. கடைசியா மதீன் அப்படின்னு ஒரு நகரத்தை வந்து அடையிறாங்க. அடைஞ்சா ஒரு மரத்துக்கிட்ட உட்கார்ந்து இருக்கிறாங்க. பார்த்தா ஒரு கிணறு, பெரிய கிணறு, ராட்சச கிணறு. அந்த கிணறு மூடி இருக்குது. இது எல்லாமே அல்லாஹ் சூரத்து தாஹால சொல்லி காட்டான். மூசா சம்பவத்தை படிச்சு பாருங்க, கேட்க கேட்க அவ்வளவு இன்பமா இருக்கும். அவங்க பிறப்பு ஒரு அதிசயம், அவங்க பிறந்து தண்ணியில போட்டு வளர்த்தாங்க. நான் இதெல்லாம் சும்மா ஒவ்வொரு தராய் பையனை சொல்லியிருக்கிறேன். இந்த மூசா சம்பவம் முழுசா தெரியலன்னு சொன்னா நான் தராய் பையனை தினமும் பேசியிருக்கேன், அது எல்லாமே யூடியூப்ல அப்லோட் பண்ணிருக்கேன். யூடியூப்ல போய் பார்த்தா நீங்க தெரியும். இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு மரத்து நேரில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. மிகப்பெரிய கிணறு, அந்த கிணறை திறக்கவே முடியாதா, திறக்கிறதுக்கு 10 பேர் வேணும். அந்த மூடியை திறக்க 10 பேர் வேணுமா? 10 பேர் திறந்து தண்ணி எடுக்கிறாங்க. ரெண்டு கன்னி பெண்கள், வயசு பெண்கள் ஓரமா ஒதுங்கி நிக்கிறாங்க. அந்த பெண்கள் யாருன்னு சொன்னா ஷுஹைப் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல மகள், ரெண்டு மகள் ஓரமா ஒதுங்கி இருக்கிறாங்களா. இதை மூசா பாக்குறாங்க. வரவெல்லாம் புடிச்சு புடிச்சு போறாங்க, இந்த பெண்ணு மட்டும் ஒதுங்கி நிக்கிறாங்களா. மூசா தயக்கத்தோட போய் கேக்குறாங்க, ஏமா நீங்க ஃபர்ஸ்டே வந்துட்டீங்க, எல்லாம் புடிச்சு போறா, நீங்க பிடிக்கலையாமா தண்ணி கேட்கும் போது அப்ப அந்த பெண்கள் சொல்றாங்களா, இல்ல இவங்க எல்லாம் புடிச்சு போனதுக்கு அப்புறம் தான் நாங்க பிடிக்கலாம், ஏன் உங்க வீட்டுல ஆம்பளையே இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க மூசா. இது பெரிய சம்பவம். அப்போ அந்த பெண்கள் சொல்றாங்களா, இல்ல எங்க ஒரே தந்தை தான் அபுனா ஷேகுன், அவர் வந்து வயசானவர், அவருக்கு கண்ணு தெரியாது, நாங்க தான் புடிச்சு போனோம்னு சொன்ன உடனே நான் வேண்டா புடிச்சு தட்டமான்னு கேக்குறேன். சரி இங்க புடிங்க அப்படின்னு சொன்ன உடனே மூசா அந்த பெண்ணுடைய டைம் வந்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மூடிய ஒத்த அளவு கையில் இப்படி தூக்குறாங்க. 10 பேர் சேர்ந்து துறக்கிற அந்த மூடிய ஒரே ஆளா மூசா துறக்கிறாங்க. மூசாக்கு அல்லாஹ் அவ்வளவு பவரை கொடுத்தான். ஒரு அடியில சாவடிச்சாங்கன்னு சொன்னா அப்ப எவ்வளவு பவரா இருக்கும். ஒத்த கையில அந்த கிணற தூக்கி அந்த ராட்டினத்தை இழுத்து தண்ணி இறப்புனாங்க. இது அந்த பெண்களை பார்த்து இவ்வளவு பலசாலியா இருக்கான்னு சொல்லி அந்த தண்ணியை கொண்டு போறாங்க. கொண்டு போனே ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, எப்பயுமே பொழுது சாஞ்சி மாலை நேரத்துல தான் அவரு இப்ப சீக்கிரமா வந்துட்டு அப்படின்னு கேட்ட உடனே சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க தண்ணி பிடிக்கல, ஒரு வாலிபர் உதவுனாரு, அவர் ரொம்ப பலசாலி இருக்கிறாரு, ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறாரு, அவர் வந்து வெக்கத்தோடு எங்கள்கிட்ட பேசினாரு, ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருக்கிறாரு சொன்ன உடனே ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர் கூட்டுவாமா, அவருக்கு எதனா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப அந்த பெண்கள் வராங்க. நான் சொல்றதுனால பெண்கள் அப்படியே வராங்க அர்த்தம் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹையாவோட வந்தாங்க, வெக்கத்தோட வந்தாங்கன்னா அந்த பெண்கள் வெக்கப்பட்டு வந்தாங்களாம். அதை பாக்கிறதுக்கு திரும்ப வந்து உங்களுக்காண்டி கூலி கொடுக்க சொல்லி எங்க அப்பா கூப்பிட்டு வர சொன்னான்னு சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்கன்னா, அல்லாஹ் அக்பர், நான் கூலிக்கால வேலை செய்யலாமா, நான் ஒரு உதவிதாம செஞ்சேன்னு சொன்னோடனே, சரி கூலி வேணான்னா எங்களுக்கு வீட்டுல வந்து வேலை செய்யுங்க அப்படின்னு. ஏன் அல்லாஹ் இதெல்லாம் சொல்றான்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்ணுக்கு தண்ணி எரிச்சு குடிச்சதுக்கு அப்புறம் மரத்துக்கு நின்று துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் ரப்பி பிமா அன்சல்த இலைய, யா அல்லாஹ் எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்குன்னு ஏதாவது இறக்கி வச்சிருப்ப இல்லையா, அது எனக்கு குடுன்னு கேக்குறாங்க. மூசா துவா பாத்தீங்களா, ஏதாவது குடுன்னு கேட்கல, எனக்குன்னு ஏதாவது இறக்கி வச்சிருப்பல்ல. அல்லாஹ் நாட்டமே அதுதான், எல்லாருக்கும் எல்லாத்தையும் அல்லாஹ் இறக்கி வச்சுட்டான், நம்ம அதை கேட்கல, அதெல்லாம் நல்லா கொடுக்கல. அல்லாஹ்வோட நாட்டமே அது, அல்லாஹ் எல்லாத்துக்கும் நிரப்பமா கொடுத்துட்டான், நம்ம கேட்டு பெறணும், நம்ம கேட்கலாம் அல்லாஹ் கொடுத்துருவோம், அது வேற விஷயம். மூசா கேட்கறாங்க, யா அல்லாஹ் எனக்குன்னு ஏதாவது இறக்கி வச்சிருப்ப இல்லையா, அதை எனக்கு கொடு அப்படின்னு கேட்கறாங்க. இப்படி கேட்டு முடிக்கும் அந்த பெண்களை வந்து மூசா கூப்பிடுறாங்க. கூட்டு போன உடனே இப்ப சில சம்பவம் நடக்குது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. யார்? ஷுஹைப் அலைஹிஸ்ஸலாம். இந்த ரெண்டு பெண்கள் ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க. ஏன் சொல்றேன்னு சொன்னா, அவ்வளோ எகிப்துல இருந்து அவ்வளோ பேர் அரசனோட மகன் மூசா ஓடி நடந்து நடன ஓடி எங்க போறோம்னு தெரியாம ஓடி வந்து இந்த மதிய நகர்ல வந்து சேர்ந்து ஒரு வேலைக்காரனா செய்யறாங்க சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஷுஹைப் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க இல்லையா, அந்த துவாக்காக தான் மூசா அங்க நல்லா கூட்டு வந்தான். ஷுஹைபு என் மகளுக்கு நல்ல மாப்பிள்ளையா கூட துவா செஞ்சாங்க இல்லையா, அந்த ஒரு துவாக்காக தான் அங்க எகிப்துல இருந்த மூசாவை ஒருத்தனை கொலை பண்ண மாதிரி வச்சு அந்த சூழ்நிலை ஏற்படுத்தி சூழ்நிலை ஜோடிச்சு எல்லாத்துல ஓடி வந்து இங்க நிக்க வச்சான், தண்ணி இறக்க வச்சான், வீட்டுக்கு கூட்டு போக வச்சான். மூசாக்கு தெரியல, ஏன் அல்லாஹ் நமக்கு இப்படி கஷ்டம் கொடுக்குறான்? கஷ்டம் கொடுக்கல, உனக்கு அல்லாஹ் நிரந்தர வேலையும் தரான், ஒரு பொண்ணையும் தரான். உலமக்களை பதிவு செய்யறாங்க, யாருக்கெல்லாம் கல்யாண வயசாகி கல்யாணம் ஆகலையோ, யாருக்கெல்லாம் படிச்சு நல்ல வேலை கிடைக்கலோ, அவங்க இந்த துவா ஓதுனா அல்லாஹ் நிச்சயம் நல்ல வேலை கொடுப்பான், சாலிகான மனைவி கொடுப்பான்னு பதிவு செய்யறாங்க. ரப்பி பீமா சூரத்து தாகால இந்த ஆயத்து இருக்குது. இந்த ஆயத்தை மனப்பாடம் பண்ணி அதிகமா ஓதுனீங்கன்னு சொன்னா நல்ல மாப்பிள்ளையும் கிடைக்கும், நல்ல பெண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையும் கிடைக்கும், நல்ல மாப்பிள்ளைக்கு நல்ல பெண்ணு சாலிகான பெண் நல்லா கொடுப்பான், சாலிகான மாப்பிள்ளை கொடுப்பான். அதே மாதிரி கல்யாணம் ஆகி, அதாவது நல்லா படிச்சு யார் வேலை கிடைக்கலையோ அவங்களுக்கு இந்த துவா வாசம் நல்லா வேலையும் கொடுப்பான் என்பதாக பதிவு செய்யறாங்க. ஆக இதான் விஷயம். நமக்கு தெரியாது ஏன் அல்லாஹ் அப்படி வச்சிருக்கலாம், ஏன் அல்லாஹ் கொடுத்தேன் கொடுக்கலாமான்னு சொன்னா இதுதான் காரணம். அந்த ஷுஹைப் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க இல்லையா, அந்த துவாக்காக தான் அல்லாஹ் மூசாவை அங்க எகிப்துல இருந்து மதிய நகருக்கு கொண்டு வந்தான். இந்த மாதிரி நமக்கு சில விஷயங்கள் தெரியாது, தெரியாதனால நம்ம உடனே வாய் விட்டுறக்கூடாது, அல்லாஹ் இப்படி கொடுக்கலையே கொடுக்கலையேன்னு. அல்லாட்ட நீங்க கேட்கணும், கேட்கறதுக்காக தான் அல்லாஹ் இப்படி வச்சிருக்கான். எந்த விஷயமா இருந்தாலும் அல்லாட்ட கேளுங்க, அல்லாஹ் நிச்சயம் கொடுப்பான். அல்லாஹ் கொடுக்கறது காத்துட்டு இருக்கான். அல்லாஹ் மனுஷமே கிடையாது, அல்லாஹ் கஞ்சம் கிடையாது, அல்லாஹ் குருடம் கிடையாது, அல்லாஹ் செவிடம் கிடையாது, அல்லாஹ் விசாலமானவன், கொடைவள்ளல். அல்லாஹ் எதை கேட்டாலும் கொடுப்பான். குறிப்பா அந்த லைலத்துல் கத்ர் இரவுல கேளுங்க, அல்லாஹ்ட்ட கேட்டுட்டே இருங்க, அல்லாஹ் எவ்வளோ தான் கொடுப்பான். குறிப்பா இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுங்க. நம்ம பாவம், நான் இப்பதானே பராத்துல தானே பாவ மன்னிப்பு தேடினேன், மேராஜ் தானே தேடினேன், எனக்கு அவ்வளவு பாவம் இல்லைன்னு சொன்னா பாவங்கள் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். சுகருக்கு போறோம் டாக்டர்கிட்ட, டாக்டர் ஒரு மாத்திரை கொடுக்குறாரு, கொஞ்சம் சரியா கொஞ்சம் சரியாக, திருப்பி அடுத்த வாரம் வந்து இன்னொரு மாத்திரை கொடுப்பாரு. ஏன்னா டோசேஜ் அதிகமா கொடுப்பாரு, கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு. அடுத்த மாசம் போனா இன்னும் டோசேஜ் அதிகமா கொடுப்பாரு. அதுக்கடுத்த மாசம் டோசேஜ் அதிகமா கொடுத்துட்டே தான் இருப்பாரு. சுகர் குறையாது. டோசேஜ் மாத்திரை டோசேஜ் அதிகமா கொடுத்துட்டே வர காரணம் தெரியுமா? நீ சுகர் குறையாது. அந்த மாதிரி நம்மளோட பாவங்கள் சேர்ந்துக்கிட்டே தான் போகும், குறையாது. நம்ம அப்பப்போ இந்த துவா மாதிரி செஞ்சு இஸ்திஃபா செஞ்சு சொன்னா பாவங்கள் குறைஞ்சிட்டே வரும். ஆக அதிகமா அப்போ துவா செய்யுங்க, அல்லாஹ்ட்ட இஸ்திஃபா செய்யுங்க. புனிதமான இரவு, இந்த இரவோட பரக்கத்து என்னன்னு சொன்னா, ஒரு நாள் இந்த இரவுல நின்று நீங்க தொழுதுட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் 88 வருஷம் நின்று தொழுது நன்மை அல்லாஹ் கொடுத்துருவான். ஒரே ஒரு நாள் இந்த இரவுல மட்டும் நீங்க நின்று அமல் செஞ்சு ஹயாத்தா செஞ்சு ஹயாத்தாக்கிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் நீங்க 88 வருஷம் நின்று தொழுதா என்ன நன்மையோ அந்த நன்மை அல்லாஹ் தஆலா இந்த இரவுல அல்லாஹ் கொடுத்துருவான். அதனால அதிகமா துவா செய்யுங்க, இஸ்திஃபா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிக்கக்கூடிய, எல்லாத்துக்கும் அல்லாஹ் கஃபூர் ரஹீம் தான். அல்லாஹ் அவ்வளோ பெரிய கிருபையாளன். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு பெண் வந்து கேட்கறாங்க, மூசாவே எனக்கு குழந்தையே இல்லை, அல்லாஹ் துவா செய்யுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கேட்க சொல்றாங்கன்னா, ஏம்மா உனக்கு இனிமே குழந்தையே பிறக்காதுமா, அல்லாஹ் உன் தக்தியில நீ மலடு அப்படி எழுதி வச்சுட்டான். உனக்கு மலடுனா அக்கீம்னு அர்த்தம். ஐனு காஃபு ஏ மீம், அக்கீம். அக்கீமே மலடு தன்மை. தக்தியில லவ்ஹுல் மஹ்ஃபுல்ல உன் தக்தியில நீ அக்கீம்னு எழுதி வச்சுட்டாமா உனக்கு குழந்தை கிடைக்காதமான்னு சொல்லி அனுப்பிச்சுறாங்க. கொஞ்ச காலம் போச்சு, அந்த அதே பெண்மணி கையில கை குழந்தையோட போயிடா. மூசாவுக்கு ஒண்ணுமே புரியல, ஆச்சரியம். மூசா அந்த பெண்ணை கூப்பிட்டு யாருமா குழந்தை அப்படின்னு, இது என் குழந்தை அல்லாஹ் எனக்கு தான் கொடுத்தான் அப்படின்னு சொன்ன உடனே மூசாக்கு சஸ்பென்ஸ் தாங்க முடியல. இவன் தான் அக்கீமாச்சே, மலடாச்சே, அல்லாஹ் நம்மகிட்ட சொல்லிட்டானே, எப்படி இவ்வளவு குழந்தை வந்து திரும்ப அல்லாட்ட கேட்கறாங்க. மூசா அல்லாட்ட பேசணும் அப்படிதான் மூசா கலிமுல்லா அல்லாட்ட ஸ்ட்ரைட்டா பேசுவாங்க. அப்போ அல்லாட்ட யா அல்லாஹ் நீ தானே அக்கீமுன்னு சொன்ன, நீ சொன்னதான் அந்த பெண்கிட்ட சொன்ன, அண்ணா இந்த பெண்ணு குழந்தையோட ஒரு ஆளை, இதுக்கு என்ன அர்த்தம் கேட்கும் போது அல்லாஹ் சொல்றானா, நான் அக்கீமுன்னு தான் தக்தீல எழுதுனேன், அவ கீழே உட்காந்து ஹக்கீம் ஹக்கீம் என்ன கூப்பிட்டே இருக்கிறா, நான் எப்படி அதுல குழந்தை கொடுப்பாம இருப்பேன்? நான் ஹக்கீமுன்னு மலடு தன்மை எழுதுனேன், அவ கீழே உட்காந்து என்ன ரஹீமே ரஹீமே ரஹீமேன்னு கத்துறா கதறா, நான் இரக்கமானவன் தானே, நான் எப்படி கொடுக்காம இருப்பேன்? அவ ஹக்கீம் அழிச்சு நான் ரஹீம் எழுதிட்டேன் என்பதாக அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் கொடுக்க தயாரா இருக்கிறான், நம்ம கேட்க தயாரா இல்ல. ஒருத்தன் கீழே உட்காந்து சனமு சனமுனா சனமு சொன்னா விக்கிரங்கள் சிலையை சொல்லுவோம் இல்லையா, சில பேரை சொல்லி யா சனமே யா சனமேன்ட்டு இருந்தான். வாய் தவிர யா சமதுன்ட்டான். சனமுன்னு சொன்னா சிலைகள், சிலை பேரை சொல்லி வணங்கிட்டு இருந்தான். வாய் தவறி சனமு சனமு சொல்லும்போது சமதம் சொல்லிட்டான். சமதம் சொன்னா அல்லாஹ்க்கு ஈடு இணையிலே அர்த்தம். குல்ஹு அல்லாஹ் அஹத் அல்லாஹு சமத், அல்லாஹ்க்கு இணை கிடையாது, அவன் துணை கிடையாது, அவன் ஒருத்தன் தான் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு இவன் சமதம் சொன்னா அல்லாஹ் தஆலா அப்தே இந்த வந்துட்ட லப்பைக் அப்படின்னு தான். அப்ப மலக்கு சொல்றாங்க, யா அல்லாஹ் உன்னை கூப்பிடல, அல்லாஹ் அவன் சிலையை கூப்பிடறான், நீ போறேன்னு. அவனுடைய புத்தி சிலையை கூப்பிடுவான், ஏன் புத்தி அப்படி கிடையாது, அவன் என்னை தான் கூப்பிட்டான், நான் போறேன்னு சொல்லி அல்லாஹ் இறங்கி மன்னிப்பு கொடுத்தானா. இந்த மாதிரி நிறைய சம்பவம் இருக்குது. அல்லாஹ் தஆலா மன்னிக்க தயாரா இருக்கிறான். நம்ம கேட்கல. ஆண்கள் அழுவ கூடாது அதெல்லாம் கிடையாது, ஆண்கள் கதறி அழுகணும். ஒரு ஹதீஸ்ல வருது, ஒரு ஈயோட ரக்க அளவு, ஒரு சொட்டு ஈயோட ரக்க அளவு உங்க கண்ணுல தண்ணி வந்து சொன்னா அல்லாஹ் எல்லா பாத்தையும் மன்னிச்சிருவானா. அவ்வளவு அழுக முடியாதா? அல்லாஹ் சொல்ல, அதான் சிலர் சொன்னாங்க, தபுகுஃபா இல்லம் தபாக்கு, அழுகுங்க, அழுக தேவையில்ல, அழுகுற மாதிரி நடிங்க, அல்லாஹ் மன்னிச்சிருவான். சும்மா கண்ணை கசுங்க. அலி ரலியல்லாஹு சொல்றாங்களா, ஒரு அல்லாட்ட எப்படி அழுகணும்னு நீங்க கத்துக்கலாமா?
சின்ன குழந்தையை பார்த்து கத்துங்கன்னு சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு அல்லாட்ட அழுகிறதுக்கு கத்துக்கணும்னு சொன்னா, புடிவாதமா கேட்க கத்துக்கணும்னு சொன்னா ஒரு குழந்தையை பார்த்து கத்துங்க. குழந்தை ஏதாவது பொருள் கேட்கும், குடுக்கலையா இப்படின்னு அழுகும், கண்ணுல தண்ணியே வராது, ஆனா அழுகும். நம்ம உடனே சரி, போ, இந்தா, வாங்கி இனிமே அடுத்த வாட்டி கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அல்லாட்ட இந்த மாதிரி குழந்தையை பார்த்து கத்துங்க என்பதாக அலி ரலியான்னு சொல்லி காட்டுறாங்க. ஆக எல்லாட்டையும் அல்லாட்ட கேளுங்க, அல்லாஹ் கொடுக்க தயாரா இருக்கான். என்ன என்ன வேணுமோ அல்லாட்ட கேளுங்க, எல்லாமே அல்லாஹ். நீங்க சிருஷ்டிகள்கிட்ட படைப்புகளை கேட்டா சொன்னா அல்லாஹ் கோவப்படுவான். நம்ம எதுல இருந்து வந்தோம் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? நம்ம எதுல இருந்து வந்தோம்? ஒரு தாய், நம்ம தந்தை, நம்ம ஒரு விந்து துளியிலிருந்து நம்ம வந்தோம். அந்த விந்து துளி வேஸ்டா கையில பட்டு அதை போட்டு கசக்குவோம். நம்ம வேஸ்டா போச்சு, அருவருப்பு பட்டு கையில போட்டு தண்ணி போட்டு கசக்குவோம். அப்படி அருவருப்பான உன் தாய் உன் தந்தை அருவருப்பா நினைக்கிற விந்து துளியிலிருந்து வந்த நமக்கு எவ்வளவு கௌரவம் தெரியுமா? என் பொண்ணு போய் வேற யார்ட்டனா கேட்டா நான் சும்மா இருப்பேனா? எனக்கு அப்பா வெளியே போயிட்டாரு, 10 ரூபா கூட நான் கம்முன்னு இருப்பேன். நான் இருக்கும்போது எதுக்கு வெளியே போய் கேட்க நம்ம கோவப்படுவோம் இல்லையா? அப்படி ஒரு அருவருப்பான துளியிலிருந்து வந்த நமக்கே அவ்வளவு கௌரவம் இருக்குன்னு சொன்னா அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அல்லாஹ் கோவப்பட மாட்டானா? நான் உன்னை படைச்சேன், உன்னை சீரமைச்சேன், நீ என்கிட்ட கேட்காம நீ ஏன் வேற கேட்க நல்லா கேட்பான் இல்லையா? ஒரு பெண்ணு கணவனுக்கு சாப்பாடு பரிமாறுறா. பரிமாறும் போது ஒரு தெரியாம போட்டோ கீழே விழுந்துச்சு. அதாவது போட்டோ, அந்த போட்டோ எடுத்து பக்கத்து வீட்டுக்காரன் போட்டோ. என்னம்மா பக்கத்து போட்டோ வச்சிருக்க? அவர் பார்க்க அழகா இருந்தாருங்க வச்சிருக்கேன் சொன்னா புருஷன் சும்மா இருப்பானா? ஏங்க நான் விதவிதமா சமைச்சு போட்டேன், கூட இருந்தேங்க, 10 வருஷம் இருந்தாங்க, 20 வருஷம் இருந்தாங்க, எனக்கு தெரியாம போட்டோ வச்சு மன்னிச்சுப்பான். புருஷன் எல்லாத்தையும் மன்னிச்சுப்பான். நீ சாப்பாடுல உப்பு இல்லாம போடு, சாம்பார்ல காரத்தை அள்ளி போடு, சாப்பாடே செய்யாம இரு, எதுவுமே வேலையை செய்யாம இரு, அடி என்ன அடி உத என்ன வேணா பண்ணு, ஆனா நான் இருக்க வேண்டிய இடத்துல வேற ஒருத்தன் போட்டோ நீ வச்சேன்னு சொன்னா அதை புருஷன் மன்னிக்கவே மாட்டான். அல்லாஹ் அதேதான், நான் இருக்கிற இடத்துல நீ என்னதான் வைக்கலாம், நீ ஏன் வேற வச்ச நல்லா கேட்பான். கல்புல அதுதான் உலமாக்கள் சொல்லுவாங்க, உங்க மனைவிய பக்கத்துல வைங்க, உங்க குழந்தைய மடியில வைங்க, இப்ப காசு அக்கல்ல வைங்க, அல்லாஹ் கல்புல வைங்கன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் கல்புல வைக்கணும். எல்லாத்தையும் நம்புங்க. பணம் காசு எல்லாம் தான், எல்லாம் பணம் செய்யும் தான். ஆனா பணத்து மூலம் செய்யறவன் அல்லாஹ் அப்படின்னு நம்புவாங்க. அல்லாஹ் கல்புல வைங்க. ஏற்கனவே சொல்லி நிறைய தடவை, ஒரு உழவன் பார்த்து பார்த்து சேர் செய்யறான். ஒரு ஆசாரி பார்த்து பார்த்து சேர் செய்யறான். அந்த சேர்ல தான் உட்காந்துக்காண்டி செதுக்கி செதுக்கி சேர் செய்யறான். செஞ்ச பிறகு வேற ஒருத்தன் உட்காந்து வேற ஒருத்தன் வந்து உட்காந்து அவனுக்கு எவ்வளவு கோவம் வரும். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா உன்னை பார்த்து பார்த்து நீ யாருக்கு பிறக்கலாம், எங்க பிறக்கலாம், எவ்வளவு ஹைட்டு பிறக்கலாம், எத்தனை எவ்வளவு சாப்பிடுவ, எவ்வளவு வளருவ, எவ்வளவு எத்தனை உனக்கு என்ன மனைவி, எத்தனை குழந்தைன்னு சொல்லி அல்லாஹ் உன்னை பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி உன்னை படைச்சு பூமியில அனுப்புனா, நீ அல்லாஹ்வை நம்பாம அல்லாஹ் உட்கார வைக்கிற இடத்த வேற ஒருத்தனை உட்கார வச்சா அல்லாஹ் எவ்வளவு கோவப்படுவான். ஆனா அல்லாஹ்வை நம்புங்க, அல்லாஹ் தான் நமக்கு கை கொடுப்பான், வேற யாரும் கை கொடுக்க மாட்டாங்க. நீங்க கேட்க கேட்க மனுஷன் கோவப்படுவான், அல்லாஹ் கேட்க கேட்க சந்தோஷப்படுவான். என் அப்படியே அடியே கேட்கறானே, என் அடியே கொடுக்குறேன் கொடுக்குறேன், அல்லாஹ் சந்தோஷப்படுவான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காது. போன ரமலான் இருந்து வர எத்தனை பேர் இந்த ரமலான்ல கிடையாது. அடுத்த வருஷம் நம்ம இருப்போமான்னு நமக்கு தெரியாது, நம்ம கையில கேரண்டி கிடையாது. அதனால இருக்க சொற்பமான வாழ்க்கை. ரேஷன் கடையில கியூ நிற்கும் பாத்தீங்களா, கியூ நிற்கும். அடுத்த ரேஷன் நமக்கு தான் சொல்லி நிற்போம். அப்படியே கியூ போயிட்டே இருக்கும். நம்மளும் அந்த கியூ மவுத்தோட கியூல நம்ம நிக்கிறோம். அந்த கியூ எப்போ முடியும்னு தெரியாது, நம்மளோட டைம் எப்போ வரும்னு தெரியாது. ஆனா கண்டிப்பா வரும். ரேஷன்ல எல்லாத்துக்கும் அரிசி கிடைக்கும், ஆனா எப்ப கிடைக்கும் தெரியாது. அந்த மாதிரி நம்ம கியூல நிக்கிறோம். அடுத்து நானா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், நம்ம கையில கிடையாது. ஆனா மவுத்து தயாரா இருக்குது, அல்ல லிஸ்ட் தயாரா இருக்குது. ஆனா மவுத்து அதனால இருக்கிற வாழ்க்கையை பிரயோஜனமா பயன்படுத்திங்க. எந்த தேவையான அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹ் தவிர வேற யார்ட்டும் கேட்க மாட்டேன் நீத்து வைங்க. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமா கொடுப்பான். கொடுக்க அல்லாஹ் தயாரா இருக்கான். அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தௌஃபீக் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. எந்த தேவை இருந்தாலும் அல்லாஹ்ட்ட மட்டுமே கேட்பேன் உறுதியோடு இன்ஷா அல்லாஹ் இந்த கூட்டத்தை வந்து விடைபெறும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.